எல்லோருக்கும் வணக்கம். நம்ம அந்த கடந்த 2 ஆண்டு காலமாக வந்து நடிகர் விஜயோடைய கட்சி தோழர்களை தான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, விஜய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தது, உங்கள் கட்சி தோழர்களை வந்து ரசிகர்களாக இருந்து இவ்வளோ நாள் ரசிகர்களாக இருந்தாங்க, நான் இனிமேதாவது உங்கள் கட்சியினுடைய அரசியல் கட்சி தொண்டர்களை மாற்ற ட்ரை பண்ணுங்கள், அவங்கள அரசியல் படுத்துங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி அவர் வீட்டில் இருந்து ஒரு 4 நிமிஷம் பேசினார்ல, கரூரில் நடந்த அந்த படு பயங்கரமான சம்பவத்துக்கு பின்னாடி அவர் வந்து வெளியில் தோன்றி 3 நாள் கழித்து வெளியில் தோன்றி பேசினார்ல அந்த வீடியோ, அதை பார்த்த பின்னாடி இப்போ நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, முதல்ல வந்து அரசியல் படுத்தப்பட வேண்டியவர் விஜய் தான், நடிகர் விஜய் தான். இன்னும் அவர் வந்து தன்னை வந்து ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு மாய உலகத்தில், மாய உலகம் தான் சினிமா. அதாவது நம்ம வந்து நடைமுறை வாழ்க்கையில் செய்ய முடியாத விஷயங்கள்லாம் கற்பனைகளில் செஞ்சு அதை சந்தோஷப்படுத்துறது தான் சினிமான்றது. அதனால தான் அதை நம்ம மாய உலகம்னு சொல்கிறோம். இன்னமும் அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்காரு அவர். அந்த சினிமா ஃபேக்ட்ரியில் இருந்துக்கிட்டே அங்கேருந்த ஒரு ரியல் லைஃப்லேயே வந்து அதே மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதாவது அதுக்கு முன்னால் நடந்த சம்பவம்லாம் நிறைய, அதை சொல்லணும்னா வந்து நம்மளுக்கு அவ்வளோ மனவேதனையாக இருக்குது. எந்த ஒரு தலைவனாவது அவ்வளோ பேர் செத்துக்கிட்டு இருக்கேன், உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கேன், அதில் காலையிலேருந்து தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் ஒரே இடத்துல நிற்கிறான். அங்கே நின்றுக்கிட்டு லைட்டாக பண்ணிக்கிட்டு கையில் அப்படி இப்படி விரலை கன்னத்தில் வச்சுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு அதை லைட்டாக பண்ணி போட்டு லைட்டாக பண்ணி போட்டு, இதெல்லாம் எந்த தலைவனாவது உலகத்தில் பண்ணுவானா? உலகுக்கு அதாவது தமிழ்நாட்டில் எவ்வளவோ தலைவர்களை பார்த்துருக்கேன், யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா? காலையிலேருந்து அவனுக்கு எதுவும் கிடையாது, எந்த அண்ணா ஆகாரம் எதுவும் கிடையாது, தண்ணி கிடையாது. தண்ணி வேறு எதுவும் கொடுக்க வேணாம், ஆகாரம் சொல்லி உணவு கூட கொடுக்க வேணாம், தண்ணி கூட கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல அவன் எவ்வளோ தூரத்துக்கு தான் இருப்பான். அவனை தூண்டி விடுறது மாதிரி லைட்டாக பண்ணுறது போடுறது, லைட்டாக பண்ணுறது போடுறது. சரி, அது முடிஞ்சிச்சு. அந்த வந்து வீடியோவில் என்ன பேசியிருக்க அப்படி, முதல்வர் வந்து அங்கேருந்து எல்லாத்தையும் அறிவிச்சிட்டு அவன் 31 பேர் இறந்து போயிட்டாங்க. இறந்த பின்னாடி எந்த ஒரு கட்சி தலைவனாவது நான் பக்கத்தில் போய் அங்கே போய் ஆறுதல் படுத்தி, நான் இங்கே தான் இருக்கேன், நான் கரூரில் தான் இருக்கேன், இல்லை திருச்சியில் தான் இருக்கேன், இதுக்கான நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் போக மாட்டேன் அப்படின்னு எல்லா தலைவரும், ஒரு சராசரி எல்லா தலைவரும் பேசியிருப்பாங்க. மனிதநேயம் உள்ள எந்த தலைவனாக இருந்தாலும் அந்த கரூர்லேருந்து வெளியே கிளம்பியிருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு கரூர்லேயோ இல்லைன்னா திருச்சிலேயோ பக்கத்தில் எங்கேயாவது இருந்துட்டு அவங்களுக்கு நான் உங்கள் கூட நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. எந்த ஒரு இதுவுமே மனிதாபிமானம் இல்லாமல் இறந்தவங்க இல்லாமல் அவங்க விஜய் கட்சிக்காரவங்களாக இருந்தாலுமே நம்ம எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க, அந்த வேதனையில் நான் சொல்கிறேன் நான். ஆனால் அவருடைய தோழர்கள் அவங்க இறந்துட்டாங்க, 31 பேர் இறந்துட்டாங்க. ஒரு கண்டுக்கிறாம சென்னை ஏர்போர்ட்டில் போய் இறங்கி அங்கே இருக்கக்கூடிய விமானம் அந்த தனி விமானத்தில் இறங்கி சிரிச்சுக்கிட்டே அங்கே இருக்க விமான பணியாளர்கள்ட்ட செல்ஃபி எடுக்கிற அப்படி அன்னைக்கு இரவு வீட்டுக்கு 11:30 மணிக்கு போகிறதுக்கு முன்னாடி. அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு, அதுக்கு முன்னாடி திருச்சி விமான நிலையத்தில் அவங்க வந்து பேட்டி கேட்கும் போது சார் 30 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க கண்டுக்கிறாம எல்லாருமே பார்த்துருப்பீங்க, கண்டுக்கிறாமல் போயிட்டார். அதுக்கப்புறம் அங்கே போய் அவர் பண்ணதான் அநியாயத்தோட உச்சம். விமான பணியாளர்கள்ட்ட செல்ஃபி எடுத்துகிட்டு போனது. அதுக்கப்புறம் 3 நாள் ஆளவே இல்லை. ஆனால் ஒரு முதல்வரோ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவங்களோ ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களும் சரி, எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு வாக்கரசியல் இல்லாத அமைப்புகளும் சரி, அனைவருமே அங்கே வந்துட்டாங்க. கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இரவு விடிய விடிய அங்கே இருந்து எல்லாம் பார்த்து ஒரு 2 நாள் அங்கேயே தான் இருந்தாங்க, எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க. அப்படி இருக்கிற இடத்துல ஒரு கட்சியோட தலைவர் நினச்சி பார்க்கவே முடியலை. 3 நாள் கழித்து அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்துட்டு என்ன கேட்குறாருன்னா, அந்த இறந்து போனவங்க அதுக்கு இடையில ஒருத்தன் இப்போ அவ கட்சிக்காரனே ஒருத்தன் தூக்கு போட்டுக்கிட்டா, அப்படி தூக்கு சூசைட் பண்ணிக்கிட்டது மாதிரி செஞ்சியில் நினைக்கிறேன். இந்த மாதிரி விஜய்க்கு ஆதரவாக தான் அதுவும் பண்ணியிருக்காரு. அவர் கூட ஒரு இரங்கல் தெரிவிக்கல. அவர் 31 பேருக்கு வந்து அவங்க பேரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசி இந்த மாதிரி இந்த தொண்டர்கள்லாம் இப்படி இழந்துட்டாங்க, நான் இழந்துட்டேன், நான் ஒவ்வொருத்தரும் அவ்வளோ பெரிய ஒரு படை வீரர்கள், அப்படி அவங்கள அவங்க குடும்பத்துக்கு நான் என்றைக்கு நான் கூட இருப்பேன் அப்படிலாம் சொல்லாமல் நீ வந்து அதே மாதிரி செஞ்சியில் ஒருத்தன் சூசைட் பண்ணி அவனுக்கும் வந்து இரங்கல் தெரிவிக்காமல் எந்த இதுவும் பண்ணாமல் நீ முதல்வருக்கு வந்து எச்சரிக்கை விடுங்க, என்னைய வந்து தோடு ஒரு அந்த என்ன ரவுடி பையில பேசுவாங்கல்ல, நான் எங்கள் வீட்டில் இருக்கேன், காட்டில் இருக்கேன், இல்லாட்டினா அந்த இடத்த அந்த டீ கடையில் நின்றுக்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து வேணா தோடு. இதெல்லாம் இவன் பேசுகிறத தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிஜேபியிலேருந்து கரெக்டாக அன்னைக்கு ஒரு என்ன பேசணும்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு பிஜேபியிலேருந்து ஒரு ஆய்வுக்குழுன்னு சொல்லிட்டு இங்கே வர்றாங்க. இன்னும் இந்த ஆய்வுக்குழுலாம் மணிப்பூர் போகாது, குஜராத்தில் பாலம் இடிஞ்சு அந்த இடத்துக்கு போகாது, கும்பமேளா செத்து போன இடத்துக்குலாம் போகாது. நேராக இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த ஹேமா மாலினின்ற நடிகை அண்ணாமலைகிட்ட முதல்ல விசாரிச்சுட்டு அது பார்த்துருப்பீங்க, அண்ணாமலை விலைக்கு விலைக்கு சொல்கிறாரு, விலைக்கு அதை வந்து நீங்கள் கமலாலயம் அந்த கட்சி ஆஃபீஸ்லேயே உட்காந்து எல்லாம் பேசி முடிச்சு கிளம்பி போயிருக்கலாம்ல. அது அனுராக் தாக்கூர் அவர் மத்திய அமைச்சராக அவரும் பேட்டி கொடுக்குறாரு. விஜய் இன்னைக்கு பேட்டி கொடுத்தாரு, அவர் தமிழ் தெரிஞ்ச மாதிரி விஜய் இன்னைக்கு பேட்டி கொடுத்தது வந்து நாங்கள் என்ன சொல்ல நினச்சோமோ அதை தான் அவர் சொல்கிறாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஏன்னா நீங்கள் எழுதி கொடுத்தா தானே அவர் சொல்ல போகிறாரு, நீங்கள் என்ன சொல்ல சொன்னீங்க அதை தான் சொல்ல போகிறாரு. சொல்ல அப்படி அந்த மாதிரியான ஒரு மனிதநேயமே இல்லாத ஒரு தலைவராக இருக்காருன்றதை ரொம்ப மனவேதனையாக இருக்குது. இருக்கிற தொண்டர்கள் தயவுசெய்து தெரிஞ்சுக்குங்க. ஒன்று நல்லா நீங்கள் அரசியல் பழகுங்க, நல்ல தலைவர்கள்ட்ட போய் அரசியல் பழகுங்க. அப்படி இல்லாமல் இருந்தால் தயவுசெய்து வேறு உங்களுக்கு வேறு வேலைகள் இருந்தால் போய் பாருங்கள். ஏன்னா நீங்கள் இங்கெல்லாம் இருந்தீங்கன்னா, இந்த இடத்துல இருந்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க அந்த சினிமா தனம், ஏன்னா தன்னை அவர் மாற்றிக்கிற ஐடியாவில் இல்லை அவர். அவர் முழுக்க முழுக்க என்னென்னா அந்த சினிமாக்காரன் மாதிரியே தான் அவர் இருக்கா அப்படி, அந்த மாய உலகத்திலே தான் இருக்கா அப்படி. அவர் அங்கேருந்து நடித்த இடத்துல மட்டும் இல்லை, வெளியில் வந்து அப்படி தான் இருக்கா அப்படி. இல்லைன்னா அவ்வளோ மக்கள் பசியும் பட்டினியுமாக இருக்கக்கூடிய அவ்வளோ காலையிலேருந்து வெயிட் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த மக்கள் இருக்கான். அவன்கிட்ட உட்காந்து லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது லைட் ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது எந்த ஒரு மனநோயாளியாக செய்வானா?
நல்ல ஒரு மனிதன் எவனும் செய்ய மாட்டேன், அரசியல் தலைவன் செய்ய மாட்டேன், எந்த மனநோயாளியாக செய்வானா? இதில் வந்து முதல்வர் இங்கிட்டு வாங்க, இங்கே வாங்க, நான் அங்கே இருக்கேன், இங்கே வாங்க, அங்கே இருக்கேன். உன் தோழர்கள் செத்து போன தோழர்கள் கூட நீ இல்லை, நீ அவங்க வீட்டுக்கு போய் நீ விசாரிக்கலை. நீ இந்த நேரத்தில் இருந்திருக்கணும், இந்த நேரத்தில் இருந்திருக்கணும். நீ இன்னும் 10 நாள் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த நேரத்தில் நீ இருந்திருக்கணும். நன்றி.